ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பழைய சாதம் வச்சு 5 நிமிஷத்தில் சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாமா? ஒரு கப் அளவு சாதத்தை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் ரவை சேர்த்துக்கலாம். ரவை வந்து லைட்டாக ஊற வச்சு சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு முட்டையும் சேர்த்துக்கிறேன். முட்டை சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா 2 ஸ்பூன் போல் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அப்புறம் 2 ஸ்பூன் போல் தயிரும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரைச்ச மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இது கூட 2 ஸ்பூன் போல் அரிசி மாவு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் மொறுமொறுப்பாக வர்றதுக்காக. மாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். தோசை மாவு பதத்துக்கு மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து சோடாவுக்குலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. மாவை ரெடி பண்ணிவிட்டு நம்ம உடனேயே வந்து இது வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். பணியாரக்கல்லில் கொஞ்சமாக நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வைங்க மூடி போட்டு. அதுக்கப்புறம் ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். நான் வந்து பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் கேரட் வந்து துருவி சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, மல்லி இலை இதெல்லாம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டாலும் டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ள நல்லா சாஃப்டான பணியாரம் ரெடி. இது கூட கார சட்னி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friends.